It's about சினிமாவில் இந்த படி எல்லாம் விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season 5ஓட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு வந்து வெளியாயிடுச்சு. So semi final week. So ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா Akshay Kamal, Irfan, அதுக்கப்புறம் Priyanka அண்ட் sujitha, இவங்க 4 பேர் தான் வந்து செமிஃபைனலிஸ்ட்டாக வந்து இருக்காங்க இப்போ குக் வித் கோமாளியில். ஸோ இன்றைக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து ஒவ்வொருத்தருக்கும் எடுத்த உடனே வந்து ஒரு என்ட்ரி வந்து நடக்குது. ஸோ அந்த என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஜட்ஜஸ் ஆங்கராக இருக்கிற மணிமேகலை அண்ட் ரக்ஷன் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே Akshay Kamal வந்து வராரு. அக்ஷய் கமலுக்கு வந்து அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏண்டா செமிஃபைனல் வரையும் எப்படியாவது வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த சீசன்லேயே அதிகமாக டான்சர் ஜோன் போனது அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய டைம் டான்சர் ஜோன் போய் திரும்பவும் வந்து கம்பேக் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஆமாம், ஒவ்வொரு டைமும் டான்சர் ஜோன் போய் கம்பேக் கொடுத்தது வந்து எனக்கு ஹாப்பியாக தான் வந்திருக்கு, இங்கே வந்து நிற்கிறதே வந்து செம்ம பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் Irfan. ஸோ Irfan வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து வந்த உடனே வந்து அவர்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ இந்த ஷோக்கு வரும்போது இவ்வளோ தூரம் வருவேன்னு நினச்சே அப்படிங்கிற மாதிரி. இல்லை, கண்டிப்பாக வந்து நினைக்கல, பட் இங்கே செமிஃபைனலில் நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தால் இப்போ எப்படி இருக்குது இந்த குக் வித் கோமாளி மூலமாக அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு வந்து தஞ்சாவூருக்கு ரீசெண்டாக வந்து போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு 70% ஆஃப் the people வந்து இந்த குக் வித் கோமாளியை ரெஃபர் பண்ணி தான் நாங்கள் டான்ஸ் ஆடுறது இதை பற்றி வந்து சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா sujitha. ஸோ sujitha வந்து அதே மாதிரி வந்து வராங்க. ஸோ sujitha கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் எவ்வளோ ஹாப்பி அண்ணி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த குக் வித் கோமாளிக்கு வந்து கால் வந்தப்போ நான் ஃபர்ஸ்ட்டு நினச்ச ஒரு விஷயமே வந்து அதெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி, நான் வந்து ஹாப்பினஸ் வேணும்னு நினச்சேன், அது வந்து எனக்கு அழகாக கிடச்சிருச்சு இந்த ஷோ மூலமாக அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து Priyanka வந்து வராங்க. ஸோ Priyanka வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேயும் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி செமிஃபைனல் பற்றி. அதில் Priyanka என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி செமிஃபைனல் எப்பயுமே வந்து இந்த ஷோ வந்து எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் போதே வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து அவங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்து தெரியும், நல்லா பழகியிருப்போம், எமோஷ்னலாக ஒரு பாண்டு க்ரியேட் ஆகிருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஷோவை தாண்டி நம்ம ஒன்றா தான் இருப்போம், இருந்தாலும் அவங்கவுங்க லைஃப்பில் வந்து பிஸி ஆகிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா செமிஃபைனலிஸ்ட்டாக வந்த இந்த 4 பேரும் வந்து சொன்ன விஷயங்கள். ஸோ இன்னும் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்து பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.